தனி ஒரு ரோஸ் மட்டும் தந்திருக்கிறாங்க உங்களுக்கு.
தனியாக ஒரு ரோஸ் நான் தனி தனி.
தனி ஆனந்தபடியாலையா? அவங்கள நல்ல பாசமான ஒரு ஆள் தான் தந்திருக்குது தனி ரோஸ். ஆ.
பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை.
பாத்தீங்களா, உங்களுக்கு சீக்ரெட் கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. சேகரோதரியா?
இந்த பூமிக்கு கண்ணீர்
லவ்வர்ஸ்.
சேகரோதரியா?
சொந்தம் இல்லை.
65வது வயசுல.
பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மடியோடு பூலோகம்
முடிஞ்சது.
பெரும்பாலும் அந்த லவ் இருக்கும் தானே.
ஆனந்தத்தின் எல்லை.
யாருக்கோ பழைய லவ் ஒன்று இருக்குது போல என்ன?
இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை.
Happy birthday.
சின்னஞ்சிறு
Thank you.
நாங்கள் Surprise GIFT BOX Trincomalee யிலேருந்து வந்திருக்கிறோம். உங்களுக்கு சர்ப்ரைஸாக இந்த கிஃப்ட் எல்லாம் வந்திருக்குது. யார் சென்ட் பண்ணியிருப்பாங்கன்ட்டு உங்களுக்கு கெஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது.
யாருன்னு தெரியல. தங்கச்சி மகளோ தெரியும். தெரியும்.
தங்கச்சி ஆக்கள் எங்க இருக்கிறாங்க?
தங்கச்சி Switzerland,
சுவிஸ்ல இருக்கிறாங்க. மகள் இங்கே
தம்பி ஒரு ஆள் டென்மார்க்,
டென்மார்க்ல. மகள்
மகள் சிங்கப்பூர்.
சிங்கப்பூர். எனக்கு எதிர்பார்த்தீங்களா அப்படி கிஃப்ட் எல்லாம் வருமென்று சொல்லி?
யாரும் சொல்ல இல்லை.
இன்னைக்கு எத்தனாவது பர்த்டே?
அந்த இப்ப இந்த 65.
65வது பர்த்டே. ஓகே, அப்போ 65வது பர்த்டே வடிவா செலிப்ரேட் பண்ணுவோம் என்ன நாங்கள்? ஓகே, நாங்கள் ஒரு ஒரு கிஃப்டா பார்த்து பார்த்து கண்டுபிடிப்போமா?
சரி பார்ப்போம். Thank you. கண்ணாடி போடணும்.
அது எங்களோட இதுதான் போட்டிருக்கிறோம். எங்களோட Surprise GIFT BOX Trincomalee என்று தான் போட்டிருக்கிறோம்.
சரி.
உங்களுக்கு ஒரு ஃப்ளவர் பாஸ்கெட் ஒன்று வந்துருக்குது. ஒரு ஒரு கிஃப்டா பார்த்து நாங்கள் கண்டுபிடிக்கிறோம் என்ன? ஃபர்ஸ்ட் கிஃப்ட் நல்லா பிடிச்சிருக்கு.
நல்ல
ஓகே,
நல்ல சின்ன நல்ல
சின்ன கிஃப்ட் வந்து. ஓகே,
Thank you.
பலூனை வச்சுட்டு ஒரு ஓப்பன் பண்ணுவோமோ? ஒன்று ஒன்றா.
ஆனந்தம் பெண்ணே அற எழுதும் சுயசரிதம் அதில் அன்பே ஆனந்தம் ஆனந்தம். பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மணியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை.
எப்படி இருக்குது?
நல்லா.
நல்லா இருக்குது. எடுத்து விரிச்சு பாருங்களேன், உங்களுக்கு பிடிச்ச கலரா? சாம் கலர்ல எடுக்க சொன்னாங்க, நைஸ் கலர்ல.
நீங்க செலக்ட் பண்ணியிருக்கிறீங்களா?
எப்படி இருக்குது?
அதான் சந்தோஷமா கொடுத்தா அது நல்லது.
நல்ல கிஃப்ட். ஓகே, அப்படி இப்படி தோல்ல போடுங்களேன். அப்படி பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கு. ஓகே, அப்ப இந்த அளவுக்கு யார் சர்ப்ரைஸ் செய்திருப்பாங்க?
பாருங்க, தெரியலையே. மூத்தமாக
மூத்த மகன்.
சரி சொல்ல.
வேற யாரோ இருக்கணுமா?
வேற யாரோ
இது போல சொந்தம் தந்ததால் இறைவாவா நன்றி சொல்கிறோம். உனக்கேதும் சோகம் தோன்றினால் இங்கே.
பிடிச்சிருக்கா? அப்ப இந்த அளவுக்கு ஒவ்வொன்று ஒவ்வொன்றா யோசிச்சு யோசிச்சு செய்யறேன்னு சொல்லி சொன்னேன்.
இந்த அளவுக்கு
பார்த்து பார்த்து உங்களுக்கு தேவையானது எல்லாம் பார்த்து பார்த்து செய்ய.
மூத்த மகளும் செய்வாங்க. அதான் Handbag எல்லாம் தேவை சாரி எல்லாம் பண்ணி முன்னாடி மகள் அதை எனக்கு வந்து கிஃப்ட் கொடுத்தா.
பழங்கள், ஜூஸ், சாக்லேட்ஸ்.
அப்போ அந்த ஃப்ரெண்டா கொடுக்குது.
ஃப்ரெண்ட் எங்க இருக்கிறாங்க? ஃப்ரெண்ட்
அவ லண்டன்ல இருந்து வந்திருக்கா. அவ
லண்டன்ல இருந்து இங்க எங்க வந்திருக்கிறாங்களா? அவங்களாவும் இருக்கலாம். அப்படியா? யாரை கூடுதலா கெஸ் பண்ணுங்க. உங்களோட நல்ல பாசமான ஒரு ஆக்கள் தான் அனுப்பியிருக்கிறாங்க, அன்பான ஒரு ஆக்கள். சாக்லேட்ல நிறைய விருப்பம் அவங்களுக்கு. எந்த சாக்லேட் விருப்பம்? டெய்ரி மில்க், டாப்லரோன்
விபுவா எனக்கு டெய்லி
விருப்பம். ஆப்பிள் ஜூஸும் வைக்க சொல்லி இருக்கிறாங்க. ஹெல்த்தியா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க நல்ல சர்ப்ரைஸ் தானே. இதுக்கு முதல் உங்களுக்கு
எனக்கு இதெல்லாம் விருப்பம் யாருக்கும் தெரிஞ்சிருக்கு.
யாருக்கும் தெரிஞ்சிருக்கு உங்களுக்கு நல்ல பாசமான ஒரு ஆக்கள் என்ன? இதுக்கு முதல் எப்பயாவது சர்ப்ரைஸ் நடந்திருக்குதா லைஃப்ல?
இல்லை இல்லை, கடைசி மாதிரி தான் கொண்டாந்து தருவான். கேட்கலாம் கொண்டாந்து இரவைக்கு வருவோம். ரெண்டு பேரும் தான் இருக்கிறோம், வேற ஒருத்தரும் இல்லை.
அப்போ 65வது பர்த்டேல தான் சர்ப்ரைஸ் நடந்திருக்குது. ஓ ஓகே. அப்போ யாருன்னு தெரிஞ்ச இன்னும் சந்தோஷமா இருக்குமே என்ன? ரைட், நெக்ஸ்ட் கண்டுபிடி. நீங்க கண்டுபிடிக்காத அளவுக்கு செய்திருக்கிறாங்க.
பாபாவா பாபாவா இருக்கும்.
ஹாப்பி. நெக்ஸ்ட் கிஃப்ட் பார்ப்போமா? ஓகே,
பாசங்கள் நேசங்கள் ஏதுமே இன்றி வாழ்ந்திடும் வாழ்க்கையோ வாழ்க்கை இல்லை. பிரிந்தே நாம் வாழ்கின்ற போதிலும் நினைவுகள் நம்மை சேர்த்திடுமே. அழகாய் பூ பூத்திட வேண்டிய வேர்கள்.
65 and fabulous. கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரி இருக்குதா?
பொறியில் ஆரம்பம் அதுதான் பாவான் தான் இந்த ஃப்ரெண்ட். அவருக்கு இல்லை இந்த மகள் இல்லை தங்கச்சி ஆள் எதுவுமே தெரியல.
ம் ம் ஓகே, இது உங்களுக்கு ஒரு சீக்ரெட் கிஃப்ட் இருக்கு. இந்த கிஃப்ட் பார்க்க நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கு.
என்ன
ம், தனியாக ஒரு ரோஸ் மட்டும் தந்திருக்கிறாங்க. தனியாக ஒரு ரோஸ் மட்டும் தந்திருக்கிறாங்க உங்களுக்கு.
தனியாக ஒரு ரோஸ் தனி.
தனி ஆனந்தபடியாலையா? அவங்கள நல்ல பாசமான ஒரு ஆள் தான் தந்திருக்குது தனி ரோஸ். நல்ல அன்பான ஒரு ஆள். ஒரு சீக்ரெட்டான கிஃப்ட். என்னவா இருக்கும்? என்னவா இருக்கும் இந்த கிஃப்ட்? ரோஸ் மட்டும்தானா இல்லாட்டிக்கு வேறு ஏதாவது இருக்குமா?
அந்த உள்ளுக்குள்ள வச்சிருக்காங்க போல இருக்குது.
அப்போ ஒருக்கா நாங்கள் எடுத்து பார்ப்போம் என்ன.
ஆயிரம் ஜன்னல் வீடு இது, அன்பு வாழும் கூடு.
என்ன கிஃப்ட்? ரைட், அவருக்கு ஆன் பண்ணுவோம். பார்த்தீங்களா, உங்களுக்கு சீக்ரெட் கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. லெட்டர் ஓதுறியா?
லவ்வர்ஸ்
லெட்டர் ஓதுறியா? 65 வயசுல
லவ் பண்ணின காலமெல்லாம் முடிஞ்சுது.
முடிஞ்சது.
ரெண்டாலும் அந்த லவ் இருக்கும் தானே.
பிள்ளைகளோட காலம்.
யாருக்கோ பழைய லவ் ஒன்று இருக்குது போல. என்ன பாப்போம் வேணா நாங்க ஆன் பண்ணி சீக்கிரட்டா கொடுக்க சொல்லி இருக்கிறாங்களே.
சர்ப்ரைஸா கொடுத்துருக்காங்க.
எவ்வளவு இருக்குன்னு பாருங்க, எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. எவ்வளவு இருக்கு?
65.
65. அப்ப இன்னைக்கு எத்தனாவது பர்த்டே?
65வது
65வது பர்த்டே 65,000 ரூபா கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாங்க.
கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க.
அப்ப யாரும் ஒரு ஸ்பெஷல் ஆக்கள் தானே என்ன?
முக்கியமான இருக்கு.
பண்ணுங்க.
தங்கச்சி அனுப்பியிருக்கா. இந்த பிறந்த தினம் உனது வாழ்வில் மறக்க சந்தோஷமான நினைவாக எனது தங்கச்சி சுவிஸ்ல இருந்து பிள்ளைகள் பெரியம்மா ஆகாசா.
இந்த பிறந்த தினம் உனது வாழ்வில் மறக்க முடியாத சந்தோஷமான நினைவாக மலர எனது வாழ்த்துக்கள் சகோதரி. ஹாப்பி பர்த்டே பெரியம்மா. ஆர்த்தி அண்ட் ஆகாஷ்.
பிள்ளை.
எப்படி இருக்கு?
அது நானும் அவங்களுக்கு thanks சொல்றேன்.
என்ன சொல்ல விரும்புறீங்க உங்களோட சகோதரியிட பிள்ளைகள், சகோதரி ஃபேமிலிக்கு?
Devi, thank you. Akash Aarthi, thank you very much. சந்தோஷமான வாழ்த்துக்கள் தெரிவித்ததுக்கு நன்றி. பெரியம்மா நல்லா சந்தோஷமா இருக்கிறார்.
ஓகே, எப்படி ஹாப்பியா? இந்த அளவுக்கு எதிர்பார்த்தீங்களா?
இல்லை, இல்லை, ஆனா இவ்வளவுக்கு வரைக்கும் அப்படி தங்கச்சியா இருக்கும் என்ற நிறைய கிஃப்ட் வந்திருக்கு. நானே ரொம்ப
ஓகே, Cake கட் பண்ணுவோமா?
Happy birthday to you.
Happy birthday to you.
Happy birthday, dear Malar.
Happy birthday to you.
ஒருவருக்கொருவர் எல்லைகள் நாம், உள்ளதை சொல்லும் கிள்ளைகள் நாம்.
ஓகே, எப்படி ஹாப்பியா?
ஹாப்பி.
நல்ல ஹாப்பி. இதே சந்தோஷம் என்றென்று நிலைச்சிருக்கணும் என்று சொல்லியும், இப்படி ஒவ்வொரு பர்த்டேயும் சந்தோஷமா நோய் நொடி இல்லாமல் உற்றார் உறவினர் சகோதரங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரோடையும் சேர்ந்து கொண்டாடணும் என்று சொல்லி எங்களோட Surprise GIFT BOX Trincomalee உங்களுக்கு எங்களுடைய 65வது பிறந்த நாள் வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
Thank you.
Okay.